Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடியில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி Naachiyars இல் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். என்னென்னா நான் வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி சாஃப்டான சாரீஸ் இப்போ ரொம்பவே விரும்பி கட்டுறேங்க. இதெல்லாம் மல்மல் சாரீஸ். ஸோ நமக்கு வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு சாரீ வியர் பண்ணணும்னா இந்த மாதிரி சாரீ கட்டும் போது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே மல்மல். இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மல்மல் கிடையாது. இது வந்து soft cotton soft saree, Kolkata collection பார்க்கலாம்.
இது cotton.
பாந்தினி டிசைனில்.
தண்ணி ஸ்டிக்கர் ஓட்ட தண்ணி போட.
நான் ஒட்டுறேன்.
இல்லையா?
ஸோ சாரியோட பேக்ரவுண்ட் பாருங்கள், டார்க் பேஸில் கொடுத்துருக்காங்க. சாஃப்டாக இருக்குது சாரீ.
முடிஞ்சு வெள்ளை குறைவு.
இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எவ்வளோக்கா?
இது 710.
ஸோ 710. இப்போ ஆடி தள்ளுபடி போய்கிட்டு இருக்கு. ஸோ 10% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. 600 ரூபாய்க்கு மேலே எடுத்தோன்னா 10% டிஸ்கவுண்ட்டு. ஸோ ஆடி தள்ளுபடிக்காக தான் வெயிட்டிங் நான். ஸோ கரெக்டாக ஆடி தள்ளுபடி வந்துருச்சு. நான் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே எடுக்க வந்திருக்கேன். இது எல்லாமே நான் எடுத்திருக்க சாரீ எல்லாமே 600 ரூபாய்க்கு மேலே. ஸோ 600 ரூபாய்க்கு மேலேன்னும் போது 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த சாரியில் இது முந்தான
இது முந்தி, ரன்னிங் ப்ளவுஸ்.
ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதுக்கு எல்லாமே நான் ஒயிட் ப்ளவுஸ் போட்டு மேட்சப் பண்ணிக்குவேன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து அதிலே வந்து ப்ரௌனு. ஸோ அது முந்தான நல்லாயிருக்கு.
ஸோ இது முந்தானை.
ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. பயங்கர சாஃப்டாக இருக்குது. இந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் இந்த சாரீ எடுத்தேன்.
இது ப்ளவுஸு ரன்னிங்.
இது ப்ளவுஸ் வந்துடுது.
வேணாம் வேணாம், நல்ல சார்.
ஓகே, சூப்பராக இருக்குது சாரீ. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு வருது? 895 வருது. ஆனால் இது வந்து 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ கிட்டத்தட்ட 89 ரூபா உங்களுக்கு கழிஞ்சிரும். ஸோ 700 ரூபா ரேஞ்சஸில் தான் இந்த சாரீ நான் வந்து எடுக்கிறேன். ஆடி தள்ளுபடியில் பெஸ்ட் ஆஃபரில் நம்ம இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதே பிங்க்லேயே இன்னொரு சாரீ பாருங்கள்.
டக்கு டக்குன்னு காமி.
இது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த இந்த ரெண்டுமே ஒரே பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரீ. ஓகே,
இது முந்தானே, இது ப்ளவுஸ். இதெல்லாம்
நல்லா இருக்குது. ஓகேக்கா. ஸோ இதில் ஒரு பிங்க்கு தான் நான் வச்சுக்குவேன்.
நல்லா இருக்கும்.
ஒரு பிங்க் வந்து கிஃப்ட் பர்பஸ்க்காக எடுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்து வந்து அழகான ப்ளூ. ஸோ காலேஜுக்கு வந்து எனக்கு கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக இருக்கணும்னா இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இதான் முந்தி.
வெயிலுக்கு ரொம்பவே எனக்கு ஆப்டாக இருக்கனால எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து அக்கா, அது ப்ளவுஸு ஒன்றும் இல்லைல்ல, அது ப்ளவுஸ்.
அது ஒன்றும் இல்லை. அந்த.
இது சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. ஓகே, இதில் ஏற்கனவே என்ன வந்து பர்பிளில் இருக்குது இந்த டிசைனில். நான் வந்து இப்போ ஸ்கை ப்ளூவில் இந்த சாரீ எடுக்கிறேன். ஏன்னா சாஃப்டாக இருக்குது. இது வந்து 700 தான் வருது. ரேட் இதுதான் இருக்கிறதுலே கம்மி, 700 தான். ஸோ இதுலேயும் வந்து 10% 70 ரூபா குறைஞ்சிரும். ஸோ 600 ரூபா ரேஞ்சஸில் தான் எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ், நான் எடுத்த சாரீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.